வணக்கம் நேர்களே நான் உங்கள் ஆஸ்ட்ரோபூர்னா இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய தலைப்பு பார்த்தீங்கன்னா மே மாத பலன்களை பற்றி பார்க்க போறோம் இந்த மே மாத பலன்களோட எல்லா ராசி என்பர்களுக்கும் பாத்தீங்கன்னா இந்த பதிவு மூலமாக ஒரு சர்ப்ரைஸா ஒரு அதாவது என்னன்னா உங்களுக்கு உண்டான ஒரு பலன்கள்ல உங்களுக்கு ஒரு நல்லதை கொடுக்கக்கூடிய சில விஷயங்கள் நான் உங்களுக்கு சொல்ல போறேன் அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வருவாய்க்கு ஏதாவது ஒரு தட்டுப்பாடு இருக்கு அந்த வருமானத்திற்கு தட்டுப்பாடு இருக்கக்கூடிய ராசி என்பர்கள் நீங்க கீழே கமெண்ட் பாக்ஸ்ல உங்களுடைய பேரு அடுத்து உங்களுடைய ராசி நட்சத்திரம் இதை மாத்திரம் எடுத்து அனுப்புங்க அதுல யாருக்கு உங்களுக்கு குழுக்கள் முறைப்படி தேர்ந்தெடுக்கிறோமோ அதுல அவங்களுக்கு பாத்தீங்கன்னா இந்த மாதிரியாக வருமானத்தை கொடுக்கக்கூடிய உங்களுக்கு ஒரு பிரேஸ்லெட் அதாவது இந்த பிரேஸ்லெட் அணிஞ்சிட்டு இருக்கீங்க அப்படின்னா இதன் மூலமாக உங்களுக்கு நல்ல ஒரு வருமானம்ன்றது கண்டிப்பாக வரும் இந்த பிரேஸ்லெட்டை நீங்கள் அணியிறது மூலமாக த தடையில்லாத ஒரு வருமானம்ன்றது உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும் அத உங்களுக்கு நாங்கள் குழுக்கள் முறையில் அதாவது யாருக்காவது அந்த வாய்ப்புகள் கிடைக்குதோ நீங்கள் எல்லாருமே கமெண்ட் பாக்ஸில் போடும்போது உங்களுடைய நேமு ராசி நட்சத்திரம் எல்லாத்தையுமே எழுதுவோம் எழுதி யாருக்கு அந்த வாய்ப்பு கிடைக்குதோ அவங்கக்கிட்ட அட்ரஸ் எழுது உங்களுடைய ஃபோன் நம்பரோடு அனுப்புங்க அந்த அட்ரஸுக்கு நாங்கள் இந்த பிரேஸ்லெட்டை உங்களுக்கு ஃப்ரீயாக அனுப்பிச்சி வைக்கிறோம் 어? <suss> இது அனுப்புறதுனால உங்களுக்கு இது கொடுக்கறதுனால உங்களுக்கு நிறைய ஒரு வாய்ப்புகள் அதாவது பணம் வரக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் உங்களுக்குள்ளேயே வரும் இது நீங்க பண்ணிக்கிட்டாலே போதும் இந்த பதிவு பார்க்கறவங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க உங்களுடைய பேரு ராசி நட்சத்திரம் போன் நம்பரோட கமெண்ட் பண்ணுங்க ஓகேங்களா இப்ப நம்ம மே மாசத்துல பாத்தீங்கன்னா நிறைய ஒரு கிரகங்களின் பெயர்ச்சிகள் வருட கிரகங்கள் மாத கிரகங்கள் இப்படி எல்லா கிரகங்களின் பெயர்ச்சி இருக்கிறதுனால எல்லாருக்குமே இதுல ஒரு முக்கிய முக்கியமான ஒரு மாதம் ஒரு திருப்பத்தை தரக்கூடிய ஒரு மாதமாக இருக்கும்போது குரு பகவான் மே பதினைந்தாம் தேதி ஆகிறார் அடுத்து ராகு பகவான் மே பத்தொன்பதாம் தேதி பயிற்சி ஆகிறார் பதினைந்தாம் தேதி சூரியன் பயிற்சி ஆகிறார் ஏழாம் தேதியும் இருபத்தி நான்காம் தேதியும் புதன் பகவான் ஆகிறார் மே முப்பத்தி ஓராம் தேதி சுக்ரன் பயிற்சி ஆகிறார் இந்த மாதிரியான கிரகங்களின் பெயர்ச்சி தான் இந்த மாதம் அதிகமாக இருக்க போகுது அடுத்து அக்னி நட்சத்திரம் சொல்லக்கூடிய வெப்பம் அதிகமாக சூ நிலவக்கூடிய ஒரு நாட்கள் தான் அந்த அக்னி நட்சத்திரம்னு சொல்லுவோம் இந்த நாட்கள் மே நான்காம் தேதியிலிருந்து மே இருபத்தி எட்டாம் தேதி வரைக்கும் இருக்கு இந்த நாட்கள்ல மக்கள் வந்து பொது அதாவது சுப நிகழ்ச்சிகளை நடத்துறதுல கொஞ்சம் தாமதிக்கணும் சுப நிகழ்ச்சிகள் எதுவும் நடத்தக்கூடாது திருமணங்கள் அடுத்து கிரக பிரவேசங்கள் வண்டி வாகனம் வாங்குறது செய்யறது அடுத்து உங்களுடைய வாஸ்து பூஜை செய்யறது வீடு கட்ட ஆரம்பிக்கிறது இந்த மாதிரியான சுப நிகழ்ச்சிகளை இந்த மாதம் ஆரம்பிக்க கூடாது இதெல்லாம் நீங்க ஃபாலோ பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா இந்த மே மாதம் மிகவும் ஒரு அருமையான மாதமாக இருக்க போது நான் முன்னாடியே சொன்ன மாதிரி யாருக்கு அந்த பிரேஸ்லெட் பணம் வருமானத்தை கொடுக்கக்கூடிய அந்த பிரேஸ்லெட் யாருக்கு போகுதுன்னு பாக்கலாம் நீங்க எல்லாரும் கீழ கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க துலாம் ராசி என்பர்கள் தன்னுடைய குணங்கள்ல பாத்தீங்கன்னா ரொம்ப பொறுமையை கடைபிடிப்பவர்கள் இந்த துலாம் ராசி என்பர்கள் அதே மாதிரி அவர்களுடைய வார்த்தைகள்ல என்னைக்குமே இனிமே இருக்கும் அதாவது ஒரு மகிழ்ச்சியா பேசணும்னா இவங்க கிட்டதான் நம்ம பே கத்துக்கணும் அந்த அளவுக்கு ஒரு எந்த ஒரு துன்பம் இருந்தாலும் துக்கம் இருந்தாலும் அதை மற மறைச்சிட்டு அப்படியே வெளிப்படையாக ஒரு சந்தோஷத்தோடு ஒரு மகிழ்ச்சியோட பேசும் குணமுடையவர்கள் இந்த துலாம் ராசி என்பர்கள் தன்னுடைய வாழ்க்கையில மற்ற அவர்களின் நலனுக்காக மட்டும் மட்டுமே வாழ்பவர்கள் சுயநலமே இருக்காது இந்த துலாம் ராசி என்பர்களுக்கு அந்த சுயநலம்ன்றது இவர்களுடைய வாழ்க்கையில பார்க்கவே முடியாது அவர்களுடைய பெற்றோர்களுக்கு வாழ்ந்திருப்பாங்க அவர்களுடைய சகோதர சகோதரிகளுக்கு வாழ்ந்திருப்பாங்க வாழ்ந்திருப்பாங்க அடுத்து பாத்தீங்கன்னா தன்னுடைய மனைவி குழந்தைகளுக்காக வாழ்ந்திருப்பாங்க இப்படி தன்னை சார்ந்திருந்தவர்களுக்கு தான் இருப்பாங்களே தவிர தன்னுடைய சுயநலம் கருதி எல்லாத்தையுமே நம்ம பேர்ல வாங்கி வச்சுக்கணும் ப்ராப்பர்ட்டி எல்லாத்தையுமே நம்ம பேர்ல வாங்கி வச்சுக்கணும் நம்மளுடைய மனைவி பேர்லயோ நம்மளுடைய குழந்தைகள் பேர்லயோ எதுவுமே இருக்க கூடாது அப்படின்ற மாதிரியான எந்த ஒரு சுயநலவுமே கிடையாது எல்லாம் வாங்குறதே பாத்தீங்கன்னா கல்யாணத்துக்கு முன்னாடி பெற்றோர்கள் பேர்ல வாங்கியிருப்பாங்க அடுத்து கல்யாணத்துக்கு அப்புறம் தன்னுடைய மனைவி பேர்ல வாங்கியிருப்பாங்க மனைவி கணவன் பேர்ல வாங்கியிருப்பாங்க அடுத்து தன்னுடைய குழந்தைகளுக்கு மாற்றம் செய்வாங்க இப்படி ஒவ்வொரு ஸ்டேஜ்லயும் தன்னை பற்றி ஒரு துளி கூட நினைக்காமல் மற்றவர்களுக்காக வாழும் குணம் டையவர்கள் இந்த துலாம் ராசி என்பர்கள் இப்படி வாழ்ந்து அதிகமான ஏமாற்றத்தையும் அனுபவித்தவர்கள்னா இந்த துலாம் ராசி என்பர்கள் தான் ஒவ்வொரு இடத்திலையும் ஏமாற்றம் ஒவ்வொரு பதவியிலையும் ஏமாற்றம் ஒவ்வொரு தொழிலையும் ஏமாற்றம் இப்படி பலவிதமான ஒரு செயல்களை செய்து செய்து அதில் தோல்வியை மட்டுமே கண்டவர்கள் இந்த துலாம் ராசி என்பர்கள் இப்படிப்பட்ட இந்த துலாம் ராசி என்பர்களுக்கு இந்த மே மாதத்துல பாத்தீங்கன்னா உங்களுடைய ஆறாம் இடத்துல இருந்த அந்த ராகு பகவான் வெளியே ஐந்தாம் வராறு உங்களுடைய ஆறாம் இடத்துல அந்த சனி பகவான் பெயர் இரண்டரை வருடங்களாக இல்லாத வேலை வாய்ப்புகள் வரக்கூடிய நேரமாக இருக்கும் நிறைய நிறைய துலாம் மீடியா துறையில இருப்பாங்க அழகு சார்ந்த சம்பந்தப்பட்ட ஒரு துறை துறையில இருப்பீங்க அடுத்து பெரிய பெரிய ஷோரூம்ல எல்லாம் இருக்கக்கூடிய ஒரு நபர்களாக தான் இருப்பீங்க இவர்களுக்கு இந்த துலாம் ராசி என்பர்களுக்கு நீங்க எதிர்பார்த்த ஒரு மாற்றங்கள் கிடைப்பதற்குண்டான ஒரு மாதமாக தான் இருக்கும் ஏன்னா கடந்த காலத்துல எல்லாம் உங்களுடைய உயர் அதிகாரிகள் மூலமாக அதிகப்பட்ட தொந்தரவுகளை சந்தித்தவர்கள் இந்த துலாம் ராசி செஞ்சாலும் அவர்களுக்கு திருப்தி இருக்காது என்னதான் நம்ம இரவு பகலாக உட்கார்ந்து அந்த வேலையை முடிச்சு கொடுத்துட்டு வந்தாலும் மறுநாள் நம்ம அங்க அலுவலகத்துக்கு போகும்போது நமக்குன்னு ஏதாவது ஒரு குறைகள் அந்த இடத்துல வச்சிருப்பாங்க இதையும் மீறி ரொம்ப அமைதியோட ஒரு பொறுமையோட இருந்து அந்த அந்த வேலைக்குண்டான எல்லா நிவர்த்தியும் செஞ்சு வை வச்சுட்டு வந்தா கூட நமக்கு கிடைக்க வேண்டிய பிரமோஷன் நமக்கு கிடைச்சிருக்காது நமக்கு கிடைக்க வேண்டிய ஒரு அங்கீகாரம் இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு கிடைச்சிருக்காது இப்படி எல்லாம் எல்லா இடத்துலயுமே பொறுமையா இருந்து இதுவும் சரியாகும் இதுவும் சரியா போயிடும் அப்படின்னு நினைச்சு நினைச்சு வந்தவர்கள் கடந்த ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி பொறுமையின் எல்லை மீறி சில பேர் எல்லாம் வேலையை விட்ட தருணங்கள் எல்லாம் இருக்கு இப்போ உங்களுக்கு உண்டான ஒரு வேலை வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டான ஒரு அங்கீகாரங்கள் உங்களுடைய திறமைகளுக்கு உண்டான ஒரு நல்ல ஒரு வருமானங்கள் கிடைப்பதற்கு உண்டான ஒரு மாதமாக தான் இந்த மே மாதம் இந்த துலாம் ராசி என்பர்களுக்கு இருக்க போது குடும்பம் சம்பந்தமான நிறைய பிரிவுகள் அடுத்து பாத்தீங்கன்னா குடும்பஸ்தானாதிபதியே பாத்தீங்கன்னா செவ்வாய் பகவான் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துல அதாவது ஒன்பதாம் இடத்துல நீச்சமா இருக்காரு இந்த துலாம் ராசி என்பவர்களுக்கு அதனால குடும்பத்துல இருக்கிறவங்க எப்போதுமே உங்களை புரிஞ்சு நடக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில இல்ல இந்த மாதத்துலயும் அப்படிதான் எப்போதுமே அப்படித்தானே மேடம் இருக்கிறாரு இந்த மாதத்துல மாத்திரம் எப்படி இருக்க போறாங்க அப்படின்ற ஒரு கேட்குற அன்பர்களும் இருப்பாங்க இந்த துலாம் ராசி என்பர்கள் அதே மாதிரி உங்களுடைய குடும்பத்துல இருக்கக்கூடியவர்கள் பெருமளவு உங்களை நம்பி இல்லாம அதாவது நீங்க அவர்களை நம்பி இல்லாம அவர் ஒரு இண்டிபெண்டா அவங்க வேலை பார்த்தாலும் பரவாயில்ல வேலை பார்க்காட்டிலும் பரவாயில்ல நான் எனக்கு ஒரு முயற்சிகள்ல தொடர்ந்து தீவிரமா நான் செயல்பட்டுகிட்டே இருப்பேன் அதனால நான் நிறைய சம்பாதிக்க முடியுது நிறைய ஒரு வளர்ச்சிகளை காண முடியுது அப்படின்ற மாதிரியாக நிறைய ஒரு இண்டிபெண்டா இருந்து நிறைய விஷயங்களை செய்யக்கூடியவர்களும் இந்த துலாம் ராசி என்பர்கள் தான் இவர்களுக்கு இந்த மாதம் மேலும் ஒரு நல்ல வளர்ச்சிகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு மாதமாக தான் இருக்க போது குழந்தை சம்பந்த நிறைய ஒரு விஷயத்துல நிறைய ஒரு வளர்ச்சிகள் வெளிநாட்டுல போய் படிக்கிறதுக்கு வாய்ப்புகள் குழந்தை சம்பந்தமான ஒரு பிரிவுகள் உங்க குழந்தைகளை தங்கி படிக்க வைக்கிறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலை வரலாம் அடுத்து பாத்தீங்கன்னா உங்க குழந்தைகள் உங்களை விட்டு பிரியக்கூடிய ஒரு தருணம் திருமணம் ஆகி வெளியில போறது அடுத்து பாத்தீங்கன்னா ஒரு காதல் திருமணத்தினால வெளியில போறது இந்த மாதிரி எல்லாம் இந்த துலாம் ராசி என்பர்களுக்கு குழந்தைகளை பிரியக்கூடிய ஒரு மாதமாகவும் இந்த மாதம் இந்த துலாம் ராசி என்பர்களுக்கு இருக்க போகுது இதனால பாத்தீங்கன்னா ரொம்ப ஏன்னா துலாம் ராசி என்பர்களுக்கு உயிர் உடல் பொருள் ஆவி எல்லாமே பாத்தீங்கன்னா இந்த குழந்தைகள் தான் அந்த குழந்தைகள் இல்லைன்னா இவர்கள் இருக்க மாட்டாங்க இவர்கள் இல்லைனா அந்த குழந்தைகளும் இருக்க மாட்டாங்க அந்த அளவுக்கு அந்த குழந்தைகள்னால அதிகப்படியாக ஒரு பாசத்தை வைத்தவர்கள் இந்த துலாம் ராசி என்பர்கள் இதனால இந்த ஒரு சின்ன சின்ன ஒரு பிரச்சனைகள்னால இந்த துலாம் ராசி என்பர்களுக்கு ஒரு மன நெருடல்கள் அதாவது எங்க நம்ம குழந்தை நம்மளை விட்டு வெளியில போயிடுமோ நமக்கு இன்னமே அந்த குழந்தையினுடைய பாசமும் நேசமும் கிடைக்காதா நம்ம குழந்தை வெளியில போயாச்சுன்னா எவ்வளவு கஷ்டப்படுமோ அப்படின்ற மாதிரியான ஒரு சின்ன மன உளைச்சல்கள் இந்த காலகட்டத்துல இருந்து ஆரம்பிக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும் இந்த துலாம் ராசி என்பர்களுக்கு துலாம் ராசி பெண்கள் பாத்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி இந்த மாதத்துல இருந்தே ரொம்ப இண்டிபெண்டா செயல்பட ஆரம்பிச்சுடுவீங்க ஏற்கனவே தொழில் செஞ்சிட்டு இருக்கிறீங்க அப்படின்றவங்களுக்கு நல்ல ஒரு வளர்ச்சிகள் கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் உங்களுடைய தொழில மேலும் மேலும் வளர்ச்சிகள்ன்றது இந்த காலகட்டத்தில இருந்தே கிடைக்க போகுது அடுத்து மீடியா துறையில அரசியல்ல இப்படி எல்லாம் பெரிய பெரிய இடத்துல இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த துலாம் ராசி என்பர்களுக்கு அதிகப்படியான வளர்ச்சியை இந்த மாதத்துல மாதத்திலிருந்து சந்திக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் இந்த மாதத்துல இந்த துலாம் ராசி என்பர்கள் நிறைய தான தர்மங்களை செய்யுங்க ஏன்னா உங்களுடைய பதினோராம் இடத்துல அந்த கேது பகவான் வர்றதுனால உங்களுக்கு வரக்கூடிய வருமானத்துல ஒரு பெர்சன்டேஜ் அதாவது எவ்வளவு வருமானம் வருதோ அதுல ஒரு கொஞ்சம் உங்களுக்கு தான தர்மங்களை செய்யறதுக்கு ஒதுக்கி வச்சுக்கோங்க இதை வச்சுக்கிட்டீங்கன்னாலே உங்களுக்கு நிறைய பண அடுத்து தேவையில்லாத விரயங்கள் இது எல்லாத்தையுமே நம்ம கண்ட்ரோல் செஞ்சிடலாம் இந்த துலாம் ராசி இது இதெல்லாமே நம்ம கோச்சார கிரகங்களின் நகர்வுகளின் அடிப்படையில இந்த பலன்களை கணிச்சு சொல்லியிருக்கிறோம் உங்களுடைய தசாபுத்தி பலன்கள் சுய ஜாதக வாழ்வாதாரத்துல பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்ற பாக்க நினைக்கிறவங்க கீழ இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க உங்களுடைய குழந்தைகளுக்கு ஜாதகம் எழுதணும் நியூமராலஜி படி பேர் மாற்றம் செய்யணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் வாட்ஸ்அப் நம்பர்ல நீங்க அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா நன்றி வணக்கம்